இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி 12 லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அது பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு 100% ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு 50% வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்கே உச்சமாகிறாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தில் போய் உச்சமாவார். அப்போது 2ஆம் இடம், நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல யார் போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்க தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பாக பார்த்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சம்னா என்ன, அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலாக ஒரு தாயை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தால் பத்தாதில்ல, குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 4ஆம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமாக இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாகவே நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, ஆனால் தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டில் தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊர் வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம 12 லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? Yes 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 okay. இப்போ வந்து நம்ம நாலாவது லக்னம் கடக லக்னத்துக்கு வந்து வந்திருக்கோம். கடக லக்னத்துக்கு அதிபதி யாருன்னு, கடக லக்னத்துக்கு சின்ன 1-2 பாயிண்ட்ஸ் கொடுக்கணும் இல்லையா? கடக லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப தாய்மை உள்ளம் படைச்சவங்க. அது நண்டு வீடு. அவங்கனால நீர்லையும் வாழ முடியும், நிலத்துலையும் வாழ முடியும், அவங்கனால எந்த சூழ்நிலையும் சமாளிக்க முடியும். ஆனால் மன அழுத்தத்தோட உச்சத்துல அதிகமான லவ் ஃபெயிலியர் யாருன்னு கேட்டிங்கன்னா கடக லக்னம் தான், கடகராசி தான். அதிகமாக அந்த லவ் ஃபெயிலியர் எங்கே வரும்னா, ஏன் லவ் ஃபெயிலியர் அதிகமாக வருதுன்னா, இந்த லக்னாதிபதி சந்திரன் எங்கே போய் நீச்சமாகறாருன்னா காலபுருஷத்துக்கு 8ஆம் இடத்துல தான் போய் நீச்சமாகறாரு. அப்போ இயற்கையாகவே இந்த கடக லக்னத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 மன அழுத்தத்துக்கு காரணம் ஈஸியாக எளிதில் வந்து உணர்ச்சி வசப்படுறது, இதெல்லாம் இவங்களுடைய அமைப்பு. அப்போது சந்திரன் போய் இங்கே நீச்சமாகிற இடம். அப்போ அவங்களுடைய பலவீனம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு. ஈஸியாக அன்புக்கு அடிக்ஷன் ஆயிடுவாங்க. அன்பு தான் அவங்களுக்கு பலம், அன்பு தான் பலவீனம். அதனால் கடக லக்னத்துக்காரங்க குழந்தை சார்ந்த விஷயத்துல ப்ளஸ் காதல் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வளர்ச்சி. கடக லக்னக்காரங்க கடகராசிக்காரங்க யாரா வேணாலும் இருங்க, அவங்க அம்மா பாருங்க அம்பாள் மாதிரி இருப்பாங்க, ஒரு தெய்வீகமா இருப்பாங்க, நீட்டாக புடவை கட்டியிருப்பாங்க, நீட்டாக அம்மன் மாதிரி ஒரு அவங்கள பார்த்தாலே நமக்கு கையெடுத்து கும்பிடணுங்கிற மாதிரி தோணும். இயற்கையாகவே அவங்க அம்மா தாய் பாசம் நிறைஞ்சவங்க, தாயும் அம்பாள் மாதிரி அழகத்தில் இருப்பாங்க. அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்கும். அதனால கடக லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு பாசம் ப்ளஸ் வந்து காதல் இதெல்லாம் ப்ளஸ் உணர்ச்சி வசப்படக்கூடிய கேரக்டர். டக்குன்னு கண்ணில் தண்ணி வர்றதும் அவங்க தான், அடுத்தவங்களை கண்ணில் தண்ணி விட வைக்கிறதும் அவங்க தான். இப்போ புரியுது இல்லையா? அதனால கடக லக்ன கடகராசிக்காரங்களுக்கு அம்மா நல்லா பார்த்துக்குங்க, ரொம்ப பெஸ்ட் ஃபியூச்சர் வந்து அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு உச்சமாகிற வீடுங்க. 12 வீடுகளில் குருவே போய் உச்சமாகிற வீடு, தங்குற வீடுன்னு வச்சுக்கலாம். அது என்ன வீடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடகம் தானே. இயற்கையாகவே கடக லக்னம் ஒரு கொடுப்பனையில் 12 லக்னங்களுமே கொடுப்பனையில் நல்ல கொடுப்பனை. கடகத்துக்கு ஒரு கூடுதல் தனிச்சிறப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். கடக லக்னத்துக்கு பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி யாருங்க? சூரியன். அவர் எங்க போய் இங்க உச்சமாறாரு? மேஷத்துல போய் உச்சமாறாரு. கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி தான் வீட்டுக்கு 10ல போய் உச்சமாக, தான் வீட்டுக்கு 9ல இவங்க லக்னத்துக்கு 10ல போய் உச்சமாறாரு. ரெண்டாம் இடத்த நீங்க பிடிக்கணும். ரெண்டாம் அதிபதி மேஷத்துல இருக்காரு இல்லையா? பழனிமலை முருகன். இவங்க வருமானத்துல ஒரு உச்சத்தை தொடணும் அப்படின்னு கேட்டீங்கனாலே ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ராஜ அலங்கார ஒரு தரிசனத்தை முடிச்சுட்டு ஒரு என்ன சொல்றது தங்கத்தேர் பரிகாரம்னு சொல்லுவோம். தங்கத்தேர் பரிகாரம் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடைவாங்க. அதனால கடக லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில் பணம் தனம் சார்ந்த விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பழனிக்கு போய் தங்கத்தேர் பரிகாரம் பண்ணிட்டு வந்து பாருங்க, மிகப்பெரிய மாற்றம். கடக ராசிக்காரங்களும் பண்ணலாம், கடக லக்னத்துக்காரங்களும் பண்ணலாங்கிற விஷயத்த நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஓகேங்களா? கடக லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியே குரு, காலபுருஷத்துக்கு 9ஆம் அதிபதியே தகப்பன் கடனை இவங்க அடைப்பார்கள் அப்படிங்கிற விஷயம் புரியுது இல்லைங்களா? அப்போ தந்தையை வாங்கின கடனை யார் அடைப்பாங்கன்னு போய் பார்த்தோம்னா கடக லக்னம் கடகராசிக்காரங்க இயற்கையாக அடைக்க கடமைப்பட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ 6ஆம் அதிபதி குரு நல்ல மரியாதையை அடைச்சிடணும், நமக்கு பேர் கெட்டக்கூடாதுங்கிற ஒரு பயத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு 6ஆம் அதிபதி குரு எங்கே போய் நீச்சம் ஆகாது? 7ல போய் நீச்சம். திருமணம் வரைக்கும் அவங்க நிறைய பேர் கடக லக்னம் கடகராசிக்காரங்க வருவாங்க. ஆனால் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னா, நான் கடனை அடைக்காம கல்யாணம் பண்ண மாட்டேன்னா, தங்கமே நீங்கள் கல்யாணம் பண்ணுனாதான் கடன் அடையும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போது கல்யாணத்துக்கு பின் கடன் அடைபடும், கல்யாணத்துக்கு பின் வளர்ச்சி, முதல் குழந்தை பிறந்த 5வது மாதத்தில் வளர்ச்சி, முதல் குழந்தை பிறந்த 5வது வருடத்தில் அசுர வளர்ச்சி இந்த கடக ராசிக்காரங்களுக்கும் கடக லக்னத்துக்காரங்களுக்கும். இப்போ புரியுது இல்லையா? இப்போ வீடியோ பார்க்குற கடக லக்ன பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, ஆண் தங்கங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, 30 வயசு வந்துருச்சு, நான் வந்து செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணுன்ட்டு ஓடாமல் கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செட்டில் ஆகுங்க. கடக லக்னத்துக்காரங்களுக்கு அந்த திருமணத்துக்கு பின் வளர்ச்சிங்கிறது தான் அதோட அர்த்தம். அதுக்காக தான் அந்த விஷயத்த நான் தெளிவாக சொன்னேன். அப்போ கடக லக்னத்துக்காரங்க 2ஆம் இடம் ஆக்டிவேஷன் பண்ணணும் சார். அவங்க என்ன சார் பண்ணணும்னா டெய்லி சூடம் பற்ற வைக்கணும், நெருப்பு ஆக்டிவேஷன் பண்ணணும். 2ஆம் இடம் நெருப்பு வீடு, அவன் போய் உச்சமாகிற வீடும் நெருப்பு வீடு. கற்பூரத்தட்டம், அதில் வந்து அழகாக நீங்கள் சூடத்தை வைக்கிறீங்க, அழகாக நீங்கள் சாமிக்கு தீபாராதனை மட்டும் காமிச்சு பாருங்க. நான் எங்கேயுமே போக சொல்ல, கடக லக்னக்காரங்க கடகராசிக்காரங்க குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கு அழகாக நீங்கள் வந்து தீபாராதனை காமிச்சு பாருங்க. உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய யோகங்கள் வந்து கிடைக்கும். ஒரு 48 நாள் பண்ணி தான் பாருங்களேன், சூப்பராக வேலை செய்யும். அதுக்கப்புறம் ரெகுலராக கூட நீங்கள் பண்ணலாம். அப்போ கடக லக்னக்காரங்க கடக ராசிக்காரங்க நெருப்பை ஆக்டிவேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், 2ஆம் இடத்துக்கு குடும்ப சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக சப்போர்ட் ஆகுங்கிற எந்த மாற்று கருத்து இல்லை. அவங்க என்ன தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா வளர்ச்சி. திருச்செந்தூர் முருகனை அவங்க பிடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், அவங்க எண்ணிலடங்கா வெற்றிகளை அடைவாங்க. கடகலக்கணம் கடகராசிக்காரங்களுக்கு திருச்செந்தூர் முருகனும் பழனி முருகனும் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாங்க. இயற்கையாகவே அவங்களுக்கு அது யோகத்தை கொடுக்கும். அதனால் இவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கடக லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும் பரிகாரம் வந்து வேற மாதிரி சொல்ல போகிறோம். 2ஆம் இடம் சிம்மம். ஆரஞ்சு கலரில் காட்டன் துணி ஒரு கர்ச்சிப் சைஸில் கட் பண்ணிக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா காயின் 4 காயின் மொத்தம் 20 ரூபாய்க்கு வச்சுக்கணும். ஆரஞ்சு கலரில் கட் பண்ணிக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு 5 ரூபா காயின் 4 காயின் உள்ளே வச்சுக்கிறீங்க, முடிச்சு போட்டுக்கிறீங்க. சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 6 to 7 இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் கொண்டுட்டு போய் வைக்கிறீங்க, அல்லது நீங்கள் பணம் வைக்கிற அறையில் கொண்டுட்டு போய் வச்சு பாருங்கள். பணம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறையா முடிச்சு வைக்கிற பரிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு லக்னத்துக்கு வேறு. நான் தான் சொன்ன ஒரே பேட்டர்னாக வர இவங்களுக்கு எண் கணிதத்தில் இருக்குது, இப்போ தரல. தனிநபர் ஜாதகம் பார்க்கும்போது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது மெயினாக இவங்க கடக லக்னத்துக்காரங்க நான் சொன்ன இந்த ஆரஞ்சு கலர் ஒரு காட்டன் துணி பரிகாரம் பண்ணுங்க, சூப்பராக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது சிம்ம லக்னம். கடக லக்னத்துக்காரங்க மெயினாக நான் சொன்ன பரிகாரம்லாம் ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக வேலை செய்யும்.